அனுதின பரலோக மன்னா, டிசம்பர் 24. அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார். மத்தேயு 1வது அதிகாரம் 21வது வசனம். தேவ சித்தத்தின்படி நம்முடைய இரட்சகரின் பிறப்பும் அவர் மூலமாக அருளப்பட்ட சுவிசேஷமும் தேவ பிள்ளைகளின் விசுவாசத்தை பலப்படுத்தக்கூடியதாக உள்ளது. சிறிய காரியங்களிலும் தேவன் மனிதர் பேரில் முற்காலங்களில் எவ்வளவு அக்கறை கொண்டவராக இருந்தார் என்பதை காணும் போது அவர் ஞானத்தின் பேரிலும் இனி நிறைவேற வேண்டிய காரியங்களின் பேரிலும் நமக்கு நம்பிக்கையை உண்டாக்கக்கூடியதாக உள்ளது. அவருடைய விலையேற பெற்ற வாக்குத்தத்தங்கள் பெத்லஹேமில் பிறந்த அவர் குமாரனான கிறிஸ்துவின் மூலமாக நிறைவேற்றப்படும் என்பதும் தெளிவாகிறது. இவை யாவும் தேவன் தம்முடைய ஜனத்தின் தனிப்பட்ட ஜீவியத்தில் எவ்வளவாக அக்கறை கொண்டுள்ளார் என்பதை வெளிப்படுத்துகிறதாயிருக்கிறது. ரீபிரிண்ட் 2556.
வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் ரொம்பவே பொருத்தமானது. கிறிஸ்மஸ் வரப்போகுது இல்லையா? இந்த நேரத்துல நம்பிக்கை பத்தின ஒரு ஆழமான பார்வை இது. இது டெய்லி ஹெவன்லி மன்னா நூல்ல இருந்து டிசம்பர் 24க்கான ஒரு பகுதி. இதோட மைய கருத்தே டிவைன் ப்ராவிடன்ஸ், அதாவது தெய்வீக வழிநடத்துதல்.
ஆமா, எளிமையா சொல்லணும்னா கடவுள் பெரிய அற்புதங்கள் மூலமா மட்டும் இல்ல,
யாருமே கவனிக்காத சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாவும் ஒரு பெரிய திட்டத்தை நிறைவேத்துறார். அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இல்லையா?
கரெக்ட், அதுதான்.
சரி, இதை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த ஆதாரம் மத்தேயு 1.21 வசனத்தோட தொடங்குது. அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏன்னா அவர் ஜனங்களோட பாவங்களை நீக்கி ரட்சிப்பார்னு சொல்லுது.
ரொம்ப சக்தி வாய்ந்த வசனம் அது.
ஆமா. அப்போ இந்த ஒரு பிறப்பு அறிவிப்ப கடவுளோட அந்த மறைமுகமான செயல்பாடுகளோட இந்த ஆதாரம் எப்படி இணைக்குது?
இது ஒரு அருமையான கேள்வி. இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இப்போ ரட்சகரோட பிறப்புங்கிறது ஒரு பெரிய நிகழ்வு இல்லையா?
ஆமா, உலக சரித்திரத்தையே மாத்தின நிகழ்வு.
ஆனா அதுக்கு பின்னாடி யாருமே கவனிக்காத பல சின்ன சின்ன ஏற்பாடுகள் இருந்திருக்கு.
ஓஹோ, உதாரணத்துக்கு?
உதாரணமா, சரியான நேரத்துல ஒரு பேரரசர் மக்கள் தொகைய கணக்கெடுக்க சொல்றது.
அதனால ஒரு தம்பதியினர் பெத்லஹேமுக்கு போறது, ஆ, புரியுது.
கரெக்டா சொன்னீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல கடவுளோட கரம் இருக்குன்னு நாம உணரும்போது எதிர்காலத்தை பத்தின அவரோட பெரிய வாக்குறுதிகள் மேல நம்ம நம்பிக்கை இன்னும் பலமாகுது.
ஓகே, அப்போ நீங்க சொல்றது ஒரு துப்பறியும் நிபுணர் மாதிரி இருக்கு.
அப்படியா? சொல்லுங்க.
அதாவது கடந்த காலத்துல நடந்த யாருமே பெருசா கண்டுக்காத சின்ன சின்ன தடயங்களை வச்சு எதிர்காலத்தை பத்தின ஒரு பெரிய விஷயத்தை நம்புறது, அந்த மாதிரி தானே?
மிக சரியா சொன்னீங்க.
அந்த சின்ன வழிநடத்துதல்கள் தான் பெரிய வாக்குறுதிகளுக்கான ஆதாரம். இதுதான் மைய கருத்தா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த ஒப்பீடு கச்சிதமா பொருந்தது. அது மட்டும் இல்ல, இதுல இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு.
ம்.
இந்த ஆதாரம் அத அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. அதாவது இந்த மாதிரி ஒரு பிரபஞ்ச அளவிலான திட்டத்துல கடவுளோட வழிநடத்துதலை நாம பார்க்கும்போது அது நம்ம ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட சொந்த வாழ்க்கையிலயும் கடவுளோட வழிநடத்துதல் இருக்குன்ற நம்பிக்கையை தூண்டுது.
ஆனா இது ஒரு பெரிய படி மாதிரி தெரியுதே.
எப்படி சொல்றீங்க?
எங்கேயோ பல வருஷம் முன்னாடி நடந்த ஒரு வரலாற்று நிகழ்வுக்கும் இன்னைக்கு என்னோட அன்றாட பிரச்சனைகளுக்கும் எப்படி நேரடி தொடர்பு இருக்க முடியும்?
நல்ல கேள்வி.
அந்த நம்பிக்கையை நாம எப்படி பெறுவதுன்னு இந்த ஆதாரம் ஏதாவது சொல்லுதா?
ஆமா, அதுதான் இதுல இருக்கிற ஆழமான பார்வை. இப்ப பாருங்க, பெரிய விஷயங்கள்ல ஒரு ஒழுங்கு, ஒரு திட்டம் இருக்குன்னு நம்மால பார்க்க முடிஞ்சா, அதே வழி நடத்துற சக்தி நம்மளோட சின்ன வாழ்க்கையிலயும் செயல்படுதுன்னு நம்புறது இன்னும் கொஞ்சம் சுலபமாகுது இல்லையா?
சரி. ஓ, அந்த பெரிய சித்திரத்தை பார்க்கும்போது நம்ம சின்ன வாழ்க்கையில நம்பிக்கை வருதுன்னு சொல்றீங்க.
கரெக்ட். பெரிய நிகழ்வுகளை புரிஞ்சுக்கிறது நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கிற குழப்பங்களுக்கு மத்தியிலையும் ஒரு நம்பிக்கையை காண பயிற்றுவிக்குது. இது ஒரு விதமான ஆன்மீக பயிற்சி மாதிரி தான்.
சரி, அப்போ இதுவரைக்கும் பேசுனதை நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி தொகுத்து சொல்றேன்.
சொல்லுங்க.
இந்த ஆதாரத்தின்படி நம்பிக்கை அன்னோது அது ஒரு குருட்டுத்தனமான விஷயம் இல்ல.
இல்லவே இல்ல.
அது கடந்த காலத்துல நடந்த சின்ன சின்ன யாருமே கவனிக்காத ஆதாரங்கள் மேல கட்டப்படுது. அந்த சின்ன விஷயங்கள்ல நீங்க கடவுளோட வழிநடத்துதலை பார்க்க பழகும்போது எதிர்காலத்தோட பெரிய வாக்குறுதிகள் மேலையும் உங்க சொந்த வாழ்க்கையோட குழப்பமான தருணங்கள்லயும் நம்பிக்கை வைக்கிறது சுலபமாகுது.
அருமையா சொன்னீங்க. கடைசியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி.
சரி.
நாம இவ்ளோ நேரம் கடந்த கால நிகழ்வுகள் எப்படி எதிர்கால நம்பிக்கையை உருவாக்குதுன்னு பார்த்தோம், சரியா?
ஆமாம்.
இத அப்படியே தலைகீழா யோசிச்சு பாருங்களேன்.
தலைகீழாவா?
ஆமா. உங்களுடைய எதிர்கால நம்பிக்கைகளும் இலக்குகளும் இப்போ உங்க வாழ்க்கையில நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களை நீங்க பாக்குற விதத்தை மாற்றுமா? அதாவது எதிர்காலத்தின் மேல நீங்க வச்சிருக்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இப்ப நிகழ்காலத்துல நடக்கிற சாதாரண விஷயங்கள்ல கூட ஒரு ஆழமான அர்த்தத்தையோ இல்ல ஒரு தெய்வீக வழிநடத்துதலையோ பார்க்க தூண்டுமா? இத நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.